It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன விஷயம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, cook with Comali season 5ஓட இன்னைக்கு முக்கியமான ஒரு எபிசோடு, சண்டே எபிசோட் வெளியாயிடுச்சு. நம்ம அப்டேட்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறது யார் வந்து எவிக்ட் ஆக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள், ஒரு சோதனை மேலே சோதனை வந்து பார்த்திங்கன்னா சோயாவுக்கு வந்துட்டு இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். So first main cook off நடந்தது. அந்த மெயின் குக் ஆஃபில் ஃபேஸ் ஆஃப் நடந்தது. ஃபேஸ் ஆஃபில் வந்து பார்த்திங்கன்னா 4 பேர் வந்து தோத்தாங்க. ஸோ 4 பேர்லேருந்து ஒருத்தர் வந்து டான்ஸர் ஜோன் போவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அந்த டான்ஸர் ஜோனில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் செகண்ட் ஜோயாவை வந்து பார்த்திங்கன்னா அவங்க எடுத்து போட்டாங்க. ஸோ ஜோயா 2 டைம் வந்து டான்ஸர் ஜோன் போய் இன்றைக்கி வந்து ஒரு சம்பவம் நடந்தது. ஸோ என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்த்துரும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டான்ஸர் ஜோனில் போனவங்க, ஆல்ரெடி டான்ஸர் ஜோனில் இருந்தவங்க வந்து அக்ஷய் கமல், விடிவி கணேஷ், அதுக்கப்புறம் நம்ம ஜோயா. ஜோயா வந்து 2, யூஸ்வலாக 4 பேர் இருப்பாங்க. ஸோ ஜோயா வந்து 2 டைம் டான்ஸர் ஜோன் போயிட்டாங்க. அதனால் இன்றைக்கி அவங்களுக்கு இன்னொரு ஒரு நெகட்டிவாக ஒரு விஷயம் வந்து போயிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அந்த ஃபர்ஸ்ட்டு அந்த டான்சர் ஜோனுக்குள்ளே ஒரு ஃபேஸ் ஆஃப் நடக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக கொடுத்த ஒரு ஃபுட்டை வந்து பார்த்திங்கன்னா ஈரல் வந்து கொடுத்தாங்க. ஈரலை வச்சு குக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது எல்லாருமே வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ 30 மினிட்ஸ் எல்லாருக்குமே வந்து டைம் கொடுக்கப்படுது. பட் ஜோயாக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 2 டைம் வந்து டான்சர் ஜோன் போனனால அவங்களுக்கு வந்து ஒரு டைம் தான் வந்து அவங்க, அதாவது சாரி 20 மினிட்ஸ் தான் வந்து அவங்க யூஸ் பண்ணணும் டைம். அவங்களுக்கு 20 மினிட்ஸ், மற்ற 2 பேருக்கும் 30 மினிட்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதுவே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ட்ராபேக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க 3 பேருக்குள்ளே அந்த ஒரு போட்டி வந்து நடக்குது. ஸோ குக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்து அவங்களோட டிஷ்ஷை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஸோ ப்ரெசென்ட் பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸ் வந்து நல்லா வாங்கினது வந்து அக்ஷய் கமல் அண்ட் விடிவி கணேஷ், இவங்க 2 பேரும் நல்லா வாங்கிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, இந்த வாரம் இந்த ஷோவை விட்டு வெளியே போகிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜோயாவை வந்து செலக்ட் பண்ணி, ஜோயா நீங்கள் தான் இந்த வாரம் வெளியே போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சிரிச்சுட்டே வந்து அவங்க ஸ்பீச் தனியாக கொடுத்துருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறது டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் வந்து போடுறேன். பட் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஃபேரான ஒரு டிசிஷன் தான் அப்படிங்கிறத வந்து அவங்களே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப அழுதாங்க. எனக்கு வந்து இந்த ஷோவில் வந்து நான் ரொம்ப பேரை விட்டு போகிறது தான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப உடஞ்சி அழுது வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து அங்கே சைன் ஆஃப் பண்ணி பாய் சொல்லி அவங்க போனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. பட் அவங்க நிறைய விஷயங்கள் வந்து பேசினாங்க. அது என்ன அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் வந்து போடுறேன். ஸோ உண்மையிலேயே வந்து அவங்க பேசினது வந்து ரொம்ப டச்சிங்காக இருந்தது. ஸோ அவங்கள பற்றி நிறைய விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா பிரியங்கா, புகழ் நிறைய பேர் வந்து சொன்னாங்க. அது என்ன அப்படிங்கிறதும் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். பட் இன்றைக்கி இந்த ஷோவை விட்டு வெளியே போனவங்க ஜோயா. ஸோ ஜோயா வந்து வெளியே போனதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா cook with Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.